கத்திரிக்காயில 5 நிமிஷத்துல வாய்க்கு ருசியா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா யாராவது வேணான்னா சொல்லுவாங்க. அதிகமா எண்ணெயும் நேரத்தையும் செலவு பண்ணாம அட்டகாசமான ஒரு டிஷ் தாங்க செய்ய போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறவங்களும் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த டிஷ் செய்யறதுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லாவே பர்பிள் கலர்ல இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வரி கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் இந்த மாதிரி கிடைச்சாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த எல்லா கத்திரிக்காயிலையும் மேல இருக்க காம்பு பகுதியை நீக்கிருங்க. எல்லா கத்திரிக்காயும் காம்பு பகுதியை நீக்கினதுக்கு அப்புறம் கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலா கட் பண்ணிட்டு உடனே தண்ணியில சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருப்பாயிடும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயுமே நாலா கட் பண்ணி தண்ணியில சேர்த்துட்டு அடுத்து ஒரு இட்லி குண்டான்ல 2 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதுக்குள்ள இட்லி பிளேட்டை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாமே இதுள்ள இந்த மாதிரி ஒன்னொன்னா செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயுமே இந்த மாதிரி வச்சாச்சு. இதை மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இந்த கத்திரிக்காயை 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி நல்லா சூப்பரா வெந்திருக்கும். கத்திரிக்காய் ரொம்பவே சீக்கிரமா வேகக்கூடிய ஒரு காய், அதனால நீங்க ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கரெக்டா 3 நிமிஷம் தாங்க ஆச்சு. கத்திரிக்காய் பாருங்க எந்த அளவுக்கு செம்மையா வெந்திருக்குன்னு. இப்போ இதை வெளியே எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார்ல 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 5 பூண்டு பல், 2 காஷ்மீரி மிளகாய். நான் இது கலருக்காக சேர்த்துக்கிறேன், உங்ககிட்ட இருந்தா அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. 6 காஞ்ச மிளகா, அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இது எல்லாமே மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம வேக வச்சிருக்க கத்திரிக்காயும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க, சூடா இருக்கும்போது சேர்க்கக்கூடாது. இது கூடவே கொஞ்சமா புளியை சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு இது கூடயே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 5 பூண்டு பல். நான் சின்னதா இருக்கிறதால 5 எடுத்திருக்கேன், நீங்க பெருசா எடுத்தீங்கன்னா 2 சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள். இதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் இது கூட ஒரு 10 போல சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது 6 காஞ்ச மிளகாவை சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால நீங்க மிளகாய் தூளை சேர்க்கும் போது உங்க கார சுவைக்கு ஏத்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்க மிளகாய் தூள் சேர்க்காம ஃபுல்லா காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி கூட காரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆனா இந்த மாதிரி மிளகாய் தூளை எண்ணெயில சேர்த்து வதக்கும் போது சட்னி பார்க்க ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாருங்க, 2 நிமிஷத்துல வெங்காயம் செம்மையா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்ப இது கூடயே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா கத்திரிக்காய் பேஸ்ட், இதை ஃபுல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லா சேர்த்ததுக்கு அப்புறம் மிக்சி ஜாரை அலசி அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவும் கத்திரிக்காய் பேஸ்ட்டும் ஒன்னு சேர்ந்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் 2 நிமிஷம் குக் பண்ணீங்கன்னா போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம கத்திரிக்காவை நல்லா வேக வச்சு தாங்க சேர்த்திருக்கோம். இதை நான் ரைஸ் கூட சர்வ் பண்ண போறேன், அதனால இந்த அளவுக்கு கெட்டியா வச்சிருக்கேன். இதை நீங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு நீங்க சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணியா கூட வச்சுக்கலாம். இதுல கடைசியா கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டு இறக்கிடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ்னு எல்லாத்துக்குமே இந்த சட்னி அட்டகாசமா சூட் ஆகுங்க. ஒரு பிளேட்ல சுட சுட ஒயிட் ரைஸை சேர்த்துட்டு நம்ம செஞ்ச கத்திரிக்காய் சட்னி அப்படியே மேல போட்டு இந்த சாப்பாட்டுக்கு சைடிஷா என்னுடைய ஸ்டைல்ல மசாலா ஆம்லேட்டும் அப்படியே இந்த சட்னி மேல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ரா தாங்க சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. பார்த்த உடனே நாக்கில் எச்சில் ஊறும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூடலாம் வச்சிங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான முறையில் அட்டகாசமான சுவையில் இருக்கும். நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.